Hi, welcome to Kanyakumari Galatta. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா செவ்வாழை பூ போரியல். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். செவ்வாழை பூ போரியல் செய்கிறதுக்காக நம்ம செவ்வாழை ஒன்று எடுத்திருக்கோம். இனி இது இந்த பூ எல்லாத்தையும் நம்ம எப்படி க்ளீன் பண்ணி எடுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போது நான் இந்த பூ எல்லாத்தையுமே பிரித்து இந்த மாதிரி போட்டாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக இதை அடர்த்து வச்சுருக்கலாம். இனி நம்ம இதில் ஒரு ஹார்டான ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்குது, இதையும் இந்த நீளமாக இருக்கிற அந்த பட்ஸையும் எடுத்தால் போதும். அந்த பூவில் இருக்கிற கடினமான பகுதியையும் அந்த நீளமான பட்ஸையும் நம்ம எடுக்கும்போது நமக்கு பொரியலில் கசப்பு தன்மை மாறிடும். அதனால தான் நம்ம இதை எடுக்கிறோம். இப்போ உங்களுக்கு இதை பார்த்தா தெரியும், இந்த பகுதி நமக்கு தேவையில்லாதது. பூவை நம்ம தனியாக எடுத்து பத்திரமா வச்சாச்சு. இனி இதை குட்டி குட்டியாக நம்ம நறுக்கி ஒரு பவுலில் இந்த மாதிரி தண்ணியில் எடுத்து வச்சுருக்கணும். தண்ணியில் நம்ம சேர்க்கலைன்னா ரொம்ப கருத்து போயிடும். இனி ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் எடுத்துட்டு கடாய் சூடானதும் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு இப்போ வெடிச்சிருச்சு. இனி நமக்கு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு நம்ம இதில் சேர்க்குறோம். உளுத்தம்பருப்பு லைட்டாக கலர் மாறி வரும்போது நமக்கு ஒரு காஞ்ச மிளகாய் 3 சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாயும் உளுத்தம்பருப்பும் எண்ணெயில் நம்ம வதக்கி விட்டுறலாம். இனி நமக்கு வெங்காயம் சேர்க்கணும். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் நான் இங்கே குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்துக்கு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் நம்ம சேர்த்து இதை நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் எண்ணெயில் வதங்கினதுமே நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கலாம். மஞ்சள் தூளுடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விடணும். இப்போ மஞ்சளுடைய பச்சை வாசனை போயிருச்சு. இனி நம்ம நறுக்கி தண்ணியில் சேர்த்து வச்சிருக்கிற இந்த வாழைப்பூ செவ்வாழைப்பூவையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். தண்ணியில் போட்டதுக்கு அப்புறமே எவ்வளோ கருத்துருக்குன்னு பாருங்கள். இது அந்த மாதிரி தான் கருப்பு ஆகும். நீங்கள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை வேக வைக்க போகிறோம். நல்லா ஒரு மூடி போட்டு வேக வைக்கும்போது இந்த மாதிரி நமக்கு நல்லா வெந்து கிடைக்கும். வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு பாருங்க. இனி தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கால் மூடி நமக்கு தேங்காய் இதில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து பாருங்க. அட்டகாசமான செவ்வாழைப்பூ போரியல் நமக்கு தயாராகிருச்சு. இது ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.